ஓம் சாந்தி. ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளையே, நீங்கள் இப்பொழுது புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கு இருந்தாலும் புது உலகை நினைவு செய்ய வேண்டும் மற்றும் ஆத்மாவை பாவனமாக்க வேண்டும். கேள்வி: புத்தியின் பூட்டு திறக்கும்படியான எந்த ஒரு அறிவை தந்தை கொடுத்திருக்கின்றார்? பதில்: இந்த எல்லையற்ற அழிவற்ற நாடகத்தின் அறிவை தந்தை கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் கோத்ரேஜ் பூட்டினால் பூட்டப்பட்டிருந்த புத்தியானது திறக்கப்பட்டு விட்டது. கல் புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவர்களாக ஆகிவிட்டோம். இந்த நாடகத்தில் ஒவ்வொரு நடிகருக்கும் அவரவருக்கு என்று அழிவற்ற பாகம் இருக்கிறது. யார் கல்பத்திற்கும் முன்பு எவ்வளவு படித்தார்களோ அவ்வளவுதான் படி இப்பொழுதும் படிப்பார்கள். முயற்சி செய்து தனது ஆஸ்தியை எடுத்துக்கொள்வார்கள் என்ற அறிவை தந்தை கொடுத்திருக்கிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து கற்றுக் கொடுக்கின்றார். எப்பொழுது தந்தையாக ஆனாரோ அப்பொழுதிலிருந்தே ஆசிரியராகவும் அப்பொழுதிலிருந்தே சத்குரு ரூபத்தில் கல்வியையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது தந்தையாக ஆசிரியராக குருவாக இருக்கின்றார் என்னும் பொழுது சிறு குழந்தையாக இல்லை அல்லவா என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த பெரியவர்களிலும் பெரியவராக இருக்கிறார். இவர்கள் அனைவரும் எனது குழந்தைகள் என்பதை அறிவார்கள். மேலும் தந்தை கூறுகிறார், நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள் என்று தந்தை இப்பொழுது உங்களுக்கு புரிய வைக்கிறார். உங்களிலும் வரிசை கிரமமான முயற்சியின்படி அறிந்திருக்கிறீர்கள். நமது ஒரு கால் சொர்க்கத்திலும் ஒரு கால் நரகத்திலும் இருக்கிறது. இங்குதான் இருக்கிறீர்கள், ஆனால் புத்தி புது உலகில் இருக்கிறது. மேலும் யார் புது உலகத்திற்கு அழைத்து செல்வாரோ அவரையும் நினைவு செய்ய வேண்டும். தந்தையின் நினைவின் மூலம்தான் நீங்கள் தூய்மையாக ஆகிறீர்கள். இதை சிவபாபா வந்து புரிய வைக்கிறார். அவசியம் சிவ ஜெயந்தி கொண்டாடுகின்றனர். ஆனால் சிவபாபா எப்பொழுது வந்தார், வந்து என்ன செய்தார் போன்ற எதுவும் தெரியாது. சிவராத்திரி கொண்டாடுகின்றனர் மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுகின்றனர். எந்த வார்த்தை கிருஷ்ணருக்கு கூறப்படுகிறதோ அதை சிவபாபா அவருக்கு கூற மாட்டார்கள். அதனால் அவருக்கு ராத்திரி என்று கூறுகின்றனர். அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்வது கிடையாது. குழந்தைகளாகி உங்களுக்கு இப்பொழுது அர்த்தம் புரிய வைக்கப்படுகிறது. கலியுக கடைசியில் அளவற்ற துக்கம் இருக்கிறது, பிறகு அளவற்ற சுகம் சத்தியுகத்தில் இருக்கும். இந்த ஞானம் இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீங்கள் முதலிடை கடை பற்றி அறிவீர்கள். யார் கல்பத்திற்கு முன்பு படித்தார்களோ அவர்கள்தான் இப்பொழுதும் படிப்பார்கள்.
மேலும் தந்தை கூறுகின்றார், ஆத்மா பிந்துவாக இருக்கிறது என்பதை எப்படி எடை போட முடியும்? நட்சத்திரமாக இருக்கிறது. மனிதர்கள் நட்சத்திரத்தின் பெயர் கேட்டதும் மேலே பார்ப்பார்கள். நீங்கள் நட்சத்திரத்தின் பெயரை கேட்டதும் தன்னைத்தான் பார்த்து கொள்கிறீர்கள். பூமியின் நட்சத்திரங்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அது ஆகாயத்தில் உள்ள ஜட நட்சத்திரங்கள். நீங்கள் சைத்தன்யமாகவே இருக்கிறீர்கள். அவைகளில் மாற்றம் ஏற்பட முடியாது. நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவி எடுக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய பாகம் நடிக்கிறீர்கள். நடிப்பு நடித்து நடித்து பிரகாசம் மங்கிவிட்டது. பேட்டரி சார்ஜ் குறைந்து விடுகிறது. பிறகு தந்தை வந்து விதவிதமான முறையில் புரிய வைக்கிறார். ஏனெனில் உங்களது ஆத்மா ஒளி இழந்து விட்டது. எந்த சக்திகள் நிறைந்திருந்ததோ அதையும் இழந்து விட்டது. இப்பொழுது தந்தை மூலம் மீண்டும் சக்திகளை நிறைத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் உங்களது பேட்டரி சார்ஜ் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் மாயையும் அதிக தடை போடுகிறது. வரதானம்: ஒரு தந்தையை தனது உலகமாக ஆக்கிக்கொண்டு சதா ஒருவரின் ஈர்ப்பில் இருக்கக்கூடிய கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராகுக. ஸ்லோகன்: யாருடைய திருஷ்டி மற்றும் திருஷ்டி எல்லையற்றதாக இருக்கிறதோ அவர்களே மகானாத்மாக்கள் ஆவர். ஓம் சாந்தி. இன்று முக்தி ஜீவன் முக்தி என்ற தலைப்பில் ஞான சிந்தனை செய்வதற்கான ஒரு தலைப்பை தந்தை கொடுத்திருக்கிறார். அதனை பற்றி பார்ப்போம். குழந்தைகளே, ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து கற்றுக் கொடுக்கிறார். எப்பொழுது தந்தையாக ஆனாரோ அப்பொழுதிலிருந்தே ஆசிரியராகவும் அப்பொழுதிலிருந்தே குரு சத்குரு ரூபத்தில் கல்வியையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது தந்தை தந்தையாக ஆசிரியராக குருவாக இருக்கிறார் என்னும் பொழுது சிறு குழந்தையாக இல்லை அல்லவா என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக பெரியவர்களிலும் பெரியவராக இருக்கிறார். இவர்கள் அனைவரும் எனது குழந்தைகள் என்பதை தந்தை அறிவார். நாடகப்படி எங்களை வந்து தூய்மையான உலகத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று அழைக்கவும் செய்தீர்கள். ஆனால் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. தூய உலகம் என்று சத்தியுகமும் அசுத்தமான உலகம் என்று கலியுகமும் கூறப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். வந்து எங்களை ராவணன் சிறையிலிருந்து துக்கத்திலிருந்து விடுவித்து நமது சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறுகின்றனர். இரண்டு பெயர்களும் நன்றாக இருக்கிறது. முக்தி, ஜீவன் முக்தி. அதாவது சாந்திதாமம், சுகதாமம். சாந்திதாமம் எங்கிருக்கிறது, சுகதாமம் எங்கிருக்கிறது என்பது குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. முற்றிலும் புத்தி அற்றவர்களாக இருக்கின்றனர். உங்களது லட்சியம், குறிக்கோள் புத்தி இல்லை ஆவதற்கானது. புத்தி அற்றவர்களுக்குத்தான் இவ்வாறு புத்திசாலிகளாக ஆக வேண்டும் என்ற லட்சியம், குறிக்கோள் இருக்கிறது. மனிதனிலிருந்து தேவதை ஆவதுதான் லட்சியம் என்று அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இது மனிதர்களின் சிருஷ்டியாகும், அது தேவதைகளின் சிருஷ்டியாகும். சத்தியுகத்தில் இருப்பது தேவதைகளின் சிருஷ்டியாகும். எனவே மனிதர்களின் சிருஷ்டி அவசியம் கலியுகத்தில் தான் இருக்கும். இப்பொழுது மனிதனிலிருந்து தேவதையாக வேண்டுமெனில் அவசியம் புருஷோத்தம சங்கம யுகம் இருக்க வேண்டும். அவர்கள் தேவதைகள், இவர்கள் மனிதர்கள். தேவதைகள் புத்திசாலிகள். தந்தை தான் இவ்வாறு புத்திசாலிகளாக ஆக்கியிருக்கின்றனர். தந்தை உலகிற்கு எஜமானராக உள்ளார். உண்மையில் எஜமானராக ஆவது கிடையாது, ஆனால் இவ்வாறு பாடப்பட்டுள்ளது அல்லவா? எல்லையற்ற தந்தை எல்லையற்ற சுகம் கொடுக்கக்கூடியவராவார். எல்லையற்ற சுகம் இருப்பது புது உலகில் மற்றும் எல்லையற்ற துக்கம் இருப்பது பழைய உலகில். தேவதைகளின் சிலைகளும் உங்கள் முன் இருக்கிறது, அவர்களுக்கு மகிமையும் இருக்கிறது. இன்றைய நாட்களில் ஐந்து தத்துவங்களுக்கு கூட பூஜை செய்து கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தெய்வீக உலகம், அசுர உலகம் இந்த இரண்டை பற்றியும் தந்தை இன்று நமக்கு கூறுகின்றார். இப்பொழுது உங்களுக்கு ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது. பிறகு சத்கதியை அடைந்து விடுவா விடுவீர்கள். தந்தை கூறுகின்றார், நான் சொர்க்கத்திற்கு வருவது கிடையாது. தூய்மையற்ற உலகை மாற்றி தூய்மையான உலகமாக உருவாக்குவதுதான் எனது பாகமாகும். அங்கு உங்களிடத்தில் அளவற்ற பொக்கிஷம் இருக்கும். இங்கு ஏழைகளாக இருக்கிறீர்கள். அதனால்தான் வந்து எல்லையற்ற ஆஸ்தி கொடுங்கள் என்று அழைக்கிறீர்கள். கல்ப கல்பத்திற்கும் எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கிறது. பிறகு ஏழைகளாக ஆகிவிடுகிறீர்கள். சித்திரங்களின் மூலம் புரிய வைக்கும் பொழுதுதான் புரிந்து கொள்வார்கள். முதல் நம்பரில் லட்சுமி நாராயணன், பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து எடுத்து மனிதர்களாகிவிட்டனர். இந்த ஞானம் இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்றிலிருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. இதையே வைகுண்டம், சொர்க்கம், தெய்வீக உலகம் என்று கூறுகிறோம் என்பதை நீங்கள் அடைவீர்கள். இப்பொழுது கூற மாட்டீர்கள். இப்பொழுது அசுர உலகமாக இருக்கிறது. அசுர உலகின் கடைசி தெய்வீக உலகின் ஆரம்பமாகிய இப்பொழுது சங்கமமாக இருக்கிறது. இந்த விஷயங்களை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். வேறு யாருடைய வாயின் மூலமும் கேட்க முடியாது. தந்தை வந்துதான் இவரது வாயை பயன்படுத்தி கொள்கிறார். யாருடைய வயன் வாயை பயன்படுத்துவார் என்பதையும் புரிந்து கொள்வது கிடையாது. தந்தை யார் மீது சவாரி செய்வார்? உங்களது ஆத்மா இந்த சரீரத்தில் சவாரி செய்கிறதல்லவா? சிவபாபாவிற்கு தனக்கென்று சரீரம் கிடையாது. ஆக இந்த பிரம்மாவுடைய வாய் அவசியம் தேவைப்படுகிறது. இல்லையெனில் ராஜயோகம் எப்படி கற்றுக் கொடுப்பார்? பிரேரணையின் மூலம் கற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ஆக இந்த அனைத்து விஷயங்களையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பரமாத்மாவின் புத்தியிலும் முழு ஞானம் இருக்கிறதல்லவா? உங்களது புத்தியிலும் இது பதிவாக வேண்டும். இந்த ஞானத்தை புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். உங்களது புத்தி சரியாக இருக்கிறது அல்லவா என்று கேட்கின்றார். புத்தி ஆத்மாவில் இருக்கிறது. ஆத்மாதான் புத்தியின் மூலம் புரிந்து கொள்கிறது. உங்களை கல் புத்தியுடையவர்களாக ஆக்கியது யார்? ராவணன். நமது புத்தியை எப்படி ஆக்கிவிட்டான் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள இருக்கிறீர்கள். நேற்று நீங்கள் நாடகத்தை அறியாமல் இருந்தீர்கள். புத்தி காட்ரேஜ் பூட்டினால் பூட்டப்பட்டிருந்தது. காட் என்ற வார்த்தை வருகிறது அல்லவா? மீண்டும் தந்தை வந்து பூட்டை திறக்கிறார். சத்தியுகத்தில் தங்க புத்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். தந்தை வந்து அனைவருக்கும் நன்மை செய்கிறார். வரிசை கிரமமாக அனைவரின் புத்தியும் திறக்கப்படுகிறது. பிறகு ஒருவரின் ஒருவராக வந்து கொண்டே இருக்கின்றனர். மேலே யாரையும் இருந்துவிட முடியாது. தூய்மை இல்லாதவர்கள் அங்கு இருக்க முடியாது. தந்தை தூய்மையாக்கி தூய்மையான உலகிற்கு அழைத்து செல்வார். அங்கு அனைவரும் தூய்மையான ஆத்மாக்களாகத்தான் இருப்பர். அது நிராகார உலகமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஆறு. சேவையில் இருக்கும்போது எங்கே விடுபட்டு இருக்க வேண்டும், மேலும் எங்கே அன்பாக இருத்தல் வேண்டும், அதன் மீது கவனம் செலுத்துங்கள். ஒருவேளை அன்பாக சேவை செய்யவில்லை என்றால் கூட சரியில்லை. மேலும் அன்பில் மாட்டிக்கொண்டு சேவை செய்வதும் சரியில்லை. ஆகவே அன்போடு சேவை செய்யுங்கள், ஆனால் விடுபட்ட நிலையில் நிலைத்திருந்து சேவை செய்யுங்கள். அதே நேரத்தில் விடுபட்ட நிலையில் நிலைத்திருந்து சேவை செய்தால் வெற்றி கிடைக்கும். ஒருவேளை முயற்சியின் அனுசாரமாக வெற்றி குறைவாக கிடைக்கிறது என்றால் அவசியம் அன்பு மேலும் விடுபட்ட நிலையில் பேலன்ஸ் குறைவாக இருக்கிறது. ஓம் சாந்தி.
உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. அவன் ஊழ்வினை நஞ்சழித்து உலகத்தார் போற்றுகின்ற உயர் நலம் கொண்டவனாம் யோகி. அவன் ஊழ்வினை நஞ்சழித்து உலகத்தார் போற்றுகின்ற உயர் நலம் கொண்டவனாம் யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. ஆயிரம் துன்பம் கூடி வந்தாலும் அஞ்சுவதில்லை, அவன் தாயினும் சால பரிந்தருள் காட்ட தயங்குவதில்லை. ஆயிரம் துன்பம் கூடி வந்தாலும் அஞ்சுவதில்லை, அவன் தாயினும் சால பரிந்தருள் காட்ட தயங்குவதில்லை. தீயினும் தூய சிந்தைய நாளும் தேய்வதும் இல்லை, அந்த தூய்மையான கருணை நாளும் ஓய்வதும் இல்லை. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி.
வெற்றி என்றாலும் தோல்வி என்றாலும் விவேகமாயவன் எதிர்கொள்வான். வெற்றி என்றாலும் தோல்வி என்றாலும் விவேகமாயவன் எதிர்கொள்வான். இந்த சுற்றி வரும் பூமி தர்ம நிலை கொள்ள சோர்விலாமலே பணி செய்வான், மனசோர்விலாமலே பணி செய்வான். உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. கொஞ்ச நேரமும் சுயநலமில்லாத யோகி, நெஞ்சில் ஈரமும் ஞானமும் உலாவும் தேகி, வஞ்சக பேயினை அடித்து விரட்டிய ஞானி, வாழ்வில் கழுப்பினை தேடி அடைகின்ற தேனி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. அவன் ஊழ்வினை நஞ்சழித்து உலகத்தார் போற்றுகின்ற உயர் நலம் கொண்டவனாம் யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி.